இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு விதமான ஃப்யூஷன் ரெசிபி. இது ரவா கிச்சடியும் இல்லை, ரவா பொங்கலும் இல்லை, ரவா கிச்சடி பொங்கல். அதுக்கு ஒரு கவா கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்க வதக்கிக்கோங்க. நான் வந்து மூணு கப்பு ரவா எடுத்துகிட்ருக்கேன். மூணு கப்பு ரவாக்கு ஒரு டம்ளர் ஒரு கப்பு பயத்தம்பருப்பு எடுத்துகிட்ருக்கேன். இந்த மூணு கப்பு ரவாவையும் இதோடையே சேர்த்து நல்லா வ வறுத்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போக நல்லா வறுத்துக்கோங்க. அந்த ஒரு கப்பு இதில் உப்பும் போட்டுக்கோங்க. அந்த ஒரு கப்பு பயத்தம்பருப்புக்கு மூணு கப்பு தண்ணி விட்டு அஞ்சு விசில் வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டி வராமல் அளவுக்கு கிளறிக்கோங்க. ஏன்னா கட்டி தட்டாமல் கிளறினா தான் இது பொங்கல் டெக்ஸ்சர்லேயும் ரவா கிச்சடி டெக்ஸ்சர்லேயும் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படியே வழுக்கிட்டு போகும். தலப்பலன்னு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. கொர கொரன்னு அரைச்ச தேங்காய் சட்னிக்கு ஃபஸ்ட் கிளாஸ் ஆகும்போது இந்த ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.